வணக்கம் நண்பர்களே, வணக்கம். நான் என்ன தொழில் செய்கிற கே செய்கிறேன் நீங்கள் எல்லாருமே கேட்டீங்க. என்னுடைய தொழில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறேன். நான் தொழில் செய்கிற என்னுடைய ஆட்டோ என்னுடைய தெய்வம் கூட, என்னை வாழ வச்சு கொண்டே இருக்க தெய்வம் தான் இந்த அபி ஆட்டோ. நண்பர்களே பாருங்கள், நான் இப்போ வாங்கிய பழைய ஜாமான், பழைய டிவி இருக்குது, பிளாஸ்டிக் டப்பா, இந்த மாதிரி பிளாஸ்டிக்கெல்லாம் நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம். இது வந்து பழைய பீரோவில் டோரு, பழைய பேஸ்போர்ட் அட்டை, ஒரு சிண்டெக்ஸ் டேங்க் இருக்குது. அது போக பழைய பழைய இரும்பு ஜாமான்லாம் உள்ளே இருக்குது பாருங்க. அது பழைய வீல் இருக்குது, பழைய தகரம், வேறு சிரட்டை, கொட்டாங்குச்சி. எங்கள் கிராமத்துலேருந்து நாங்கள் இருந்து சிரட்டைன்னு சொல்லுவோம், வெளியேறியா வெளியேலேருந்து கொட்டாங்குச்சி சொல்லுவாங்க, அப்படி தானே? பாருங்கள், பழைய பிளாஸ்டிக் ஜாமான் இருக்குது, ஒரு மக்கு இருக்குது. எல்லாமே நாங்கள் வந்து நல்ல விலைக்கு நான் வாங்கிக்கிறேன். இதுதான் என்னுடைய தொழில். என்னை வாழ வச்சுக்கிட்டு இருக்க தெய்வம், தெய்வங்கள் எனக்கு சோறு அளித்து கொண்டு அன்னம் அளித்து கொண்டு இருக்கிற பழைய இரும்பு ஜாமான்கள், ஜாமான், பழைய பிளாஸ்டிக்கு, சிரட்டை, பழைய டிவி, சிண்டெக்ஸ் டேங்கு, பழைய சைக்கிளு, பழைய மோட்ரு பைக்கு, பழைய செல்ஃபோனு.